தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். tasmac நிறுவன நிர்வாக இயக்குநர் ஐ ஏ எஸ் விசாகனை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் tasmac நிர்வாக இயக்குநர் விசாகன் இல்லத்தில் எட்டு மணி நேரத்திற்கும் மேலாக சோதனை நடைபெற்று வருகிறது. தற்போது அமலாக்கத்துறை அலுவலகத்தில் tasmac நிர்வாக இயக்குநர் விசாகனிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. எட்டு மணி நேர சோதனைக்கு பின்னர் tasmac நிர்வாக இயக்குநர் விசாரணைக்கு அழைத்து சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஐயப்பன். வணக்கம் ஐயப்பன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க. விசாகன் வீட்டிற்கு வெளியே கிழித்து வீசப்பட்ட நகல்களை பறிமுதல் செய்து அமலாக்கத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாகனிடம் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விசாகன் வீட்டிற்கு வெளியே டாஸ்மாக்கில் ரூபாய் ஆயிரம் கோடி முறைகேடு புகாரில் விசாரணையை அமலாக்கத்துறை தற்போது தீவிரப்படுத்தியுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஐயப்பன். வணக்கம் ஐயப்பன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது tasmac மேலாண் இயக்குனர் விசாகன் அவரிடம் மறு விசாரணை நடத்துவதற்காக சென்னையில் இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கத்திற்கு அமலாக்கத்துறை அதிக அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அவரினை காரின் மூலமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அழைத்து வந்திருக்கிறார்கள். அதாவது tasmac மேலாண் இயக்குனர் அவரினுடைய வீட்டில் கிட்டத்தட்ட காலையிலிருந்து ஒரு எட்டு மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணையானது நடைபெற்று வந்த நிலையில் மறு விசாரணைக்காக அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு தற்பொழுது அவர் அழைத்து வரப்பட்டிருக்கிறார். குறிப்பாக விளம்பர திமுக ஆட்சி வந்த நாள் முதலாகவே tasmac கடைகளில் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கூடுதல் கட்டணமானது வசூலிப்பது தொடர்பாக தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்த நிலையில் மது ஆலைகளில் உற்பத்தி செய்யப்படும் மது பாட்டில்கள் கணக்கில் கொண்டு வரப்படாமல் நேரடியாக tasmac கடைகள் மூலம் விற்பனை செய்யப்படுவதாக குற்றச்சாட்டுகளானது எழுந்து வந்தது. இதன் மூலமாக சுமார் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக முறைகேடு நடந்திருப்பதாகவும் இதற்கு மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் துணையாக இருந்ததாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்த நிலையில், அது மட்டுமில்லாமல் வெளிநாடுகளில் இருந்து மதுபானங்கள் முறைகேடாக இறக்குமதி செய்து tasmac நிறுவனம் மூலமாக விற்பனை செய்ததாகவும் அமலாக்கத்துறைக்கு தகவலானது கிடைத்தது. இதனையடுத்து கடந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி சென்னை எழும்பூர் உள்ள tasmac தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனையினை நடத்தினர். சுமார் மூன்று நாட்கள் இரவு பகல் பாராமல் அந்த சோதனையானது நடைபெற்றது. அது அதில் கட்டுக்கட்டான ஆவணங்கள் அமலாக்கத்துறையினர் கைப்பற்றி சென்றனர். மேலும் tasmac கடைகளுக்கு மது பாட்டில்களை விநியோகம் செய்யும் மது ஆலைகளில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். இந்த சோதனையின் மூலம் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு நிதி நிறுவனங்களில் குறிப்பாக அதாவது இந்த ஒரு சூழலை பொறுத்த மட்டிலும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு tasmac நிறுவனத்தில் முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பிருப்பதாகவும் அமலாக்கத்துறையினர் செய்தியாளர் செய்தி அறிக்கையாகவே வெளியிட்டிருந்தனர். இந்த நிலையில் இன்று காலை முதலாகவே சுமார் எட்டு மணி நேரத்திற்கும் அதிகமாக அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய விசாகன் அவரினுடைய வீட்டில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். அதாவது விசாகன் அவரினுடைய வீடு மட்டுமின்றி சு அவரினுடைய உற உறவினர்கள் மற்றும் நட்பு வட்டாரத்தினை பொறுத்த மட்டிலும் சூளைமேடு கல்யாணபுரத்தில் உள்ள எஸ் என் ஜே அவரின் அந்த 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 ஒரு அலுவலகத்திலும், ராயப்பேட்டையில் உள்ள இ ரெசிடென்சி குடியிருப்பில் அந்த அந்த ஒரு ஆஹ் அந்த ஒரு குடியிருப்பிலும், அது மட்டுமின்றி தொழிலதிபர் தேவகுமார் என்பவரினுடைய இல்லத்திலும், தேனாம்பேட்டையில் கவிஞர் பாரதிதாசன் சாலையில் உள்ள விக்ரம் ஆகாஷ் வீடு உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனையினை நடத்தி வந்தனர். குறிப்பாக இந்த சோதனையினை பொறுத்த மட்டிலும் எந்த மாதிரியான ஆவணங்களானது கிடைத்திருப்பது என்பதனை பொறுத்த மட்டிலும் tasmac மேலாண் இயக்குனர் விசாகன் அவரினுடைய வீட்டில் கடந்த எட்டு மணி நேரத்திற்கும் மேலாக அமலாக்கத்துறையினர் ஆஹ் சோதனை செய்து வந்திருக்கக்கூடிய சூழலில், அதாவது கடந்த மார்ச் மாதம் சென்னை எழும்பூரில் உள்ள tasmac தலைமை அலுவலகத்தில் மூன்று நாட்கள் நடத்திய சோதனையில் பல்வேறு விதமான ஆவணங்கள் மற்றும் கட்டுக்கட்டாக அந்த ஒரு முக்கிய ஆவணங்கள் கிடைத்திருப்பதாக ஆஹ் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் சென்னை மணப்பாக்கம் சி ஆர் புரத்தில் tasmac மேலாண் இயக்குனர் விசாகன் அவரினுடைய வீட்டினை பொறுத்த மட்டிலும் குறிப்பாக வாட்ஸ்அப் அவரினுடைய சேட் என்பது குறித்து அவர் யாரிடமெல்லாம் பேசியிருக்கிறார் என்பது குறித்தான ஒரு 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 ஆவணமானது கிடைத்திருப்பதாக அந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட் பதிவுகள் நகல்கள் ஆங்காங்கே கிழிந்து கிடப்பதாகவும் ஆஹ் அதிகாரிகள் தரப்பினரிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஒரு விசாரணையானது மறு விசாரணை பொறுத்த மட்டும் தற்பொழுது நுங்கம்பாக்கத்தில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அதாவது விசாகன் அவரினுடைய ஓட்டுநர் ஆகாஷ் என்பவரினுடைய அவரினுடைய வீட்டில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு விசாரணையானது மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஆகாஷ் அவரினுடைய வீட்டினை பொறுத்த மட்டிலும் காலை சரியாக ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து ஐந்து மணி நேரத்திற்கு அதிகமாக ஆழ்வார்பேட்டையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு இல்லத்தில் விசாரணையானது நடைபெற்றது. அது அஹ் இன்று மதியம் ஒரு மணி நாற்பது அஹ் நிமிடம் அளவில் ஆகாஷ் பாஸ்கரன் அவரினுடைய வீட்டில் இருந்து அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு ஆகாஷ் என்பவரும் அழைத்து சென்று, அதாவது இங்க விசாரணைக்காக வந்திருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது tasmac நிறுவனத்தின் அதாவது மேலாண் இயக்குனர் விசாகன் என்பவரை விசாரணைக்காக ஆஹ் நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து வந்து இருக்கிறார். குறிப்பாக இந்த ஒரு விசாரணையானது குறிப்பாக அதாவது ஒருவேளை விசாகன் ஏதேனும் முறைகேடுகள் செய்யக்கூடிய பட்சத்தில் அவர் கைது தொடர்பான அறிவிப்புகள் வெளிவரலாம் எனவும் ஆஹ் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே சூழலை பொறுத்த மட்டும் தொடர்ச்சியாகவே ஆஹ் விளம்பர திமுக அரசு ஆட்சி அரியணையில் ஏறிய பிறகாகவே தொடர்ச்சியாக அரசு நிறுவனங்கள் குறிப்பாக இந்த ஒரு tasmac விவகாரத்தில் மிகப்பெரிய அளவு முறைகேடு நடந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. தற்பொழுது குறிப்பிடத்தக்கது. ஜனனி.
விசாகன் வீட்டிற்கு வெளியே கிழித்து வீசப்பட்ட நகல்களை பறிமுதல் செய்து அமலாக்கத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். tasmac நிர்வாக இயக்குநரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு புகாரில் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போது மீண்டும் விவரங்களை பதிவு செய்ய இணைகிறார் எமது செய்தியாளர் ஐயப்பன். வணக்கம் ஐயப்பன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஆஹ் வணக்கம் ஜனனி. அதாவது இந்த ஒரு ஆஹ் tasmac அதனுடைய மேலாண் இயக்குனர் விசாகன் அவரினுடைய ஆஹ் வீட்டில் கடந்த எட்டு மணி நேரத்திற்கும் அதிகமாக விசாரணையானது நடைபெற்று வந்திருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது மறு விசாரணைக்காக அவர் தற்பொழுது சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு ஆஹ் அதிகாரிகளால் அழைத்து வந்து ஆஹ் வரப்பட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த ஒரு சூழலை பொறுத்த மட்டிலும் அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அதாவது திமுக அமைச்சரவையில் தற்பொழுது மிகப்பெரிய அளவு மாற்றமானது, அதாவது செந்தில் பாலாஜி ஆஹ் முன்னாள் அமலாக்க அமலாக்கத்துறை அதாவது முன்னாள் மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருந்திருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவரினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வரக்கூடிய இந்த ஒரு ஆஹ் tasmac மதுபானம் இதில் ஒரு மிகப்பெரிய அளவு முறைகேடானது நடந்திருப்பதாக இதன் விளைவாகவே தற்பொழுது அதனுடைய இயக்குனர் விசாகன் தற்பொழுது ஆஹ் சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். ஆஹ் குறிப்பாக இந்த ஒரு விசாரணையை பொறுத்த மட்டிலும் கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த ஒரு tasmac மதுபானம் இவைகளை எங்கிருந்து கொள்முதலானது செய்யப்பட்டிருக்கிறது, அதற்கான எந்த மாதிரியான ஆவணங்கள் ஆஹ் அவரிடம் இருக்கிறது, இது தொடர்பாக ஆஹ் ஏதேனும் தமிழக அரசுக்கு எந்த மாதிரியான வரிகளானது கட்டப்பட்டிருக்கிறது, குறிப்பாக ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கடையில் சராசரியாக விற்பனையானது எந்த அளவிற்கு செய்யப்படுகிறது, அதே சூழலை பொறுத்த மட்டிலும் ஒரு கடைக்காரர்கள் அவர்களுடைய குறிப்பாக ஏனால் தற்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தினை பொறுத்த மட்டிலும் அனைத்து விதமான இந்த ஒரு பணப்பரிவர்த்தனை பொறுத்த மட்டிலும் ஜிபே என்று சொல்லப்படக்கூடிய இணையதள சேவையினை உட்படுத்தப்பட்டு இந்த ஒரு பண பரிவர்த்தனை நடைபெற்றக்கூடிய சூழலில், அதாவது ஆஹ் உதாரணமாக ஒரு நூறு ரூபாய் கொடுத்து ஒரு மதுவினை வாங்கக்கூடிய பட்சத்தில் அதிகமாக ஜிபேவின் மூலமாகவே நூத்தி பத்து ரூபாயானது, அதாவது மதுவினை வாங்கக்கூடிய மதுப்பிரியர்கள் அந்த ஒரு கடைக்கு கட்டணமாக செலுத்தக்கூடிய பட்சத்தில் வங்கி கணக்குகளினுடைய பண பரிவர்த்தனையானது எந்த மாதிரி இருக்கிறது, ஒரு கடையில் எவ்வளவு விற்பனையானது செய்யப்பட்டு வருகிறது, இவை இரண்டிற்கும் இடையில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை ஒப்பிட்டு பார்த்து, அதாவது இதில் ஏதேனும் முறைகேடுகள் தவறுகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த அதிகப்படியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பத்து ரூபாய் கட்டணமானது யாரிடம் ஆஹ் கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக ஆஹ் இந்த ஒரு விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் முன்னாள் ஆஹ் முன்னா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டமன்றத்திலேயே இந்த ஒரு விவகாரத்திற்கு பதில் கூறுகிறோம் என்கிற பெயரில் அவரை ஒப்புக்கொள்ளும் விதத்தில் ஒரு ஒரு பதிவினை செய்திருக்கிறார். அதாவது அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதோ ஒரு சம்பவங்களானது நடந்து வருகிறது என்கின்ற, அதாவது அவரை ஒப்புக்கொள்ளும் விதத்தில் அவர் ஆஹ் தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது அதாவது தற்பொழுது tasmac நிறுவனத்தின் மேலாண் இயக்குனர் விசாகன் அவரினுடைய வீட்டில் கிட்டத்தட்ட ஆஹ் எட்டு மணி நேரத்திற்கு மிகாமல் ஒரு விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. இந்த விசாரணை தொடர்ச்சியாக மறு விசாரணைக்காக சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு விசாகன் அழைத்து வந்து வரப்பட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த சூழலில், அதாவது இந்த ஒரு முறைகேடுகள் தொடர்பான அடுக்கடுக்கான கேள்விகளையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்போது தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அதே போல பொறுத்த மட்டிலும் அவரினுடைய வீட்டு அருகிலேயே பல்வேறு விதமான அவரினுடைய வாட்ஸ்அப் சாட் அது கிழிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு காகிதங்களானது அந்த ஒரு இடத்தில் கிடந்திருப்பது இந்த ஒரு இடத்தில் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக விசாகன் அவர் ஏதேனும் முறைகேடுகள் தவறுகள் செய்யக்கூடிய பட்சத்தில் அவர் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாகவே, அதாவது விளம்பர திமுக அரசு ஆட்சி அரியணையில் ஏறிய பிறகாகவே தொடர்ச்சியாக பல்வேறு விதமான ஊழல் குற்றச்சாட்டுகளான தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்த ஒரு பின்னணியை பொறுத்த மட்டிலும் முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் ஆஹ் செந்தில் பாலாஜி, அதனைத் தொடர்ந்து ஆஹ் முன்னாள் அமைச்சர் பொன்முடி, அதே போல தற்பொழுது இலாக்கா மாற்றப்பட்டிருக்கக்கூடிய அமைச்சர் துரைமுருகன் என்ன பல்வேறு தரப்பட்ட முறைகேடுகளானது நிலவி வரக்கூடிய சூழலில் தற்பொழுது டாஸ்மார்க்கினுடைய மேலாண் இயக்குனர் விசாகன், அதாவது மறு விசாரணைக்காக காலையிலிருந்து ஒரு எட்டு மணி நேரம் விசாரணையானது நடைபெற்று முடிந்து மீண்டும் மறு விசாரணைக்காக தற்பொழுது நுங்கம்பாக்கம் அழைத்து வரப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஜனனி.
ஐயப்பன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.